ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்தியன் ஜாகிரஃபியில் அமைவிடம் மற்றும் இயற்கை அமைவுகள் அப்படிங்கிற சிலபஸ்க்கு கீழே டிஎன்பிஎஸ்சி ப்ரீவியஸ் இயராக என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்களோ அதை இப்போ பார்க்கலாம். ஆரவல்லி மலைத்தொடரில் உள்ள உயரமான சிகரம் எது அப்படின்னா குரு சிகார். ஆரவல்லி மலைத்தொடரில் உள்ள உயரமான சிகரம் குரு சிகார். இந்திய நாட்டின் நிலப்பகுதி எத்தனை சதுர கிலோமீட்டர் ஆகும்? ஆன்சர் வந்து ஏ 32,87,263 சதுர கிலோமீட்டர் ஆகும். இந்தியா பரப்பளவில் உலகில் ஏழாவது பெரிய நாடு, ஆசிய கண்டத்தில் இரண்டாவது பெரிய நாடாகவும் உள்ளது. இது ஏனைய ஆசிய பகுதிகளிலிருந்து இமயமலையால் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் நிலப்பரப்பு 32,87,263 சதுர கிலோமீட்டர் ஆகும். இது புவியின் மொத்த பரப்பளவில் 2.4% ஆகும். உலகில் உள்ள பல நாடுகளை விடவும் இந்தியாவில் உள்ள பல மாநிலங்கள் பரப்பளவில் பெரியவைகளாக உள்ளன. அப்போ இந்திய நாட்டின் நிலப்பகுதி எத்தனை சதுர கிலோமீட்டர் ஆகும் அப்படின்னா 32,87,263 சதுர கிலோமீட்டர் ஆகும். இது வந்து 10th ஜாகிரபியில் ஃபஸ்ட்டு லெசன். இந்தியாவுடன் மிக குறைவான நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு எது? ஆப்கானிஸ்தான். இந்தியாவுடன் மிக குறைவான நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு ஆப்கானிஸ்தான். இந்தியாவின் நிலம் மற்றும் அதன் நீர் எல்லைகள் கொடுத்துருக்காங்க. இந்தியா 15,200 கிலோமீட்டர் நில எல்லையினை கொண்டுள்ளது. மொத்த நில எல்லை எவ்வளோ அப்படின்னா 15,200 கிலோமீட்டர். வடமேற்கில் பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தானுடனும், வடக்கில் சீனா மற்றும் நேபாளம் பூட்டானுடனும், கிழக்கில் வங்கதேசம் மற்றும் மியான்மர் நாடுகளுடனும் நில எல்லையை பகிர்ந்து கொள்கிறது. இந்தியா வந்து எப்படி பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னா வடமேற்கில் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வடக்கில் சீனா, நேபாளம் மற்றும் பூட்டான், கிழக்கில் வங்கதேசம் மற்றும் மியான்மர் நாடுகளுடன் நில எல்லையினை பகிர்ந்து கொள்கிறது. மேலும் இந்தியா அதிகபட்சமாக வங்காளதேசத்துடன் 4156 கிலோமீட்டர் எல்லையான நில எல்லையும், குறுகிய எல்லையாக ஆப்கானிஸ்தானுடன் 106 கிலோமீட்டர் நில எல்லையும் கொண்டுள்ளது. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? இந்தியாவுடன் மிக குறைவான நில எல்லையை பகிர்ந்து கொள்ளும் நாடு தான் கேட்டிருக்காங்க. ஆப்கானிஸ்தான் ஆன்சரு. எத்தனை கிலோமீட்டர் நில எல்லை அப்படின்னா 106 கிலோமீட்டர். அதிகமான நில எல்லை எங்கே பகிர்ந்து கொள்ளுது அப்படின்னா வங்கதேசத்துடன் 4156 கிலோமீட்டர். இந்தியாவுடன் நீண்ட எல்லை பரப்பை கொண்ட நாடு எது அப்படின்னா வங்கதேசம், அதாவது பங்களாதேஷ் கொடுத்துருக்காங்கல்ல. அதிகபட்சமாக வங்காளதேசத்துடன் 4156 கிலோமீட்டர் நீளமுள்ள நில எல்லையை பகிர்ந்துக்குது. நாதுல்லா கணவாய் மூலம் இணையும் நாடுகள் இந்தியா மற்றும் சைனா. ஆன்சர் சி. நாதுல்லா கணவாய் மூலம் இணையும் நாடுகள் இந்தியா மற்றும் சீனா. இந்தியாவின் புவி அதிர்வு மண்டலங்கள் எத்தனை? 4. இந்தியாவின் புவி அதிர்வு மண்டலங்கள் 4. இமயமலையின் நீளம் கிட்டத்தட்ட டேஷ் கிலோமீட்டர்களாகும், 2560. இது புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா இமயமலைகள் உலகில் இளமையான மற்றும் உயரமான மலைத்தொடர்கள். ஏனெனில் இந்த மலைகள் சில மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் உருவாகியது. அதில் எந்த அளவு வச்சுருக்க கொடுத்துருக்காங்க அப்படின்னா 2500 கிலோமீட்டர் நீளத்திற்கு நீண்டு பரவியுள்ளதுன்னு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உலகில் பாமீர் முடிச்சு வந்து என்ன அழைக்கப்படுது? உலகின் கூரை என்று அழைக்கப்படுகிறது. அப்போ என்ன கொடுத்துருக்காங்க? 2500 கிலோமீட்டர் நீளம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இமயமலை. நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? இமயமலையின் நீளம் கிட்டத்தட்ட டேஷ் கிலோமீட்டர்கள் ஆகும். இங்கே கொடுத்துருக்குற ஆன்சரில் எது கிட்டத்தட்ட வருதுன்னா 2560. நம்ம புக்கில் வந்து 2500 தான் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட தானே கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம இதான் ஆன்சர் 2560. பின்வருவனவற்றுள் எது மிக பழமையான மலைத்தொடர்? ஆன்சர் வந்து ஆரவல்லி மலைத்தொடர். ஆரவல்லி மலைத்தொடர் உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைத்தொடர்களில் ஒன்றாகும் அப்படின்னு நமக்கு உங்களுக்கு தெரியுமால கொடுத்துருக்காங்க. பின்வருவனவற்றுள் எது பழமையான மலைத்தொடர்? ஆரவல்லி மலைத்தொடர். டூன் பள்ளத்தாக்கு இமயமலையில் எந்த பகுதியில் அமைந்துள்ளது அப்படின்னா சிவாலிக் குன்றுகள். டூன் பள்ளத்தாக்கு இமயமலையின் எந்த பகுதியில் அமைந்துள்ளதுன்னா சிவாலிக் குன்றுகள். சிவாலிக் அப்படிங்கிறது என்னென்னா வெளி இமயமலை. இமயமலை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா மூன்று பிரிவுகளாக வந்து பிரிப்போம். ஃபஸ்ட்டு வந்து பெரிய இமயமலை. பெரிய இமயமலை அப்படிங்கிறது ஹிமாத்ரி அப்படின்னு சொல்லுவாங்க. சிறிய இமயமலை அல்லது ஹிமாச்சல் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவாலிக் அப்படின்னா வெளி இமயமலை அப்படின்னு சொல்லுவோம். அதில் நமக்கு இப்போ வந்து டூன் பள்ளத்தாக்கு எங்கே இருக்குது அப்படின்னா சிவாலிக், அதாவது வெளி இமயமலையில் தான் இருக்குது. இந்த மலைத்தொடர் எங்கே இருக்குது அப்படின்னா காஷ்மீர்லேருந்து அஸ்ஸாம் வரை பரவி காணப்படுகிறது. அதில் பார்த்தோம் அப்படின்னா சிறிய இமயமலைக்கும் வெளிப்புற இமயமலைக்கும் இடையில் தான் காணப்படுகிறது. இவை கிழக்கு பகுதியில் டூயர்ஸ் என்றும் மேற்கு பகுதியில் டூன்கள் என்றும் அழைக்கப்படுகிறது. இந்த பகுதிகள் குடியிருப்புகளின் வளர்ச்சிக்கு ஏற்றதாக உள்ளது. அப்போ எதில் கொடுத்துருக்காங்கன்னா டூன்கள் என்ன கேட்டிருக்காங்க? டூன் பள்ளத்தாக்கு இமயமலையின் எந்த பகுதியில் அமைந்துள்ளதுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ வந்து எங்கே இருக்குது அப்படின்னா அதாவது வெளி இமயமலையான சிவாலிக்கில் தான் இருக்குது. அது எங்கே இருக்குன்னா கிழக்கு பகுதியில் வந்து அது டூயர்ஸ் அப்படின்னு அழைக்கப்படுது. மேற்கு பகுதியில் டூன்கள் என்றும் அழைக்கப்படுது. இப்போ ஆன்சர் வந்து சிவாலிக் குன்றுகள். கங்கை சமவெளியின் மேற்கு புறத்தில் அமைந்துள்ள முக்கியமான நகரம் எது? டெல்லி. கங்கை சமவெளியின் மேற்கு புறத்தில் அமைந்துள்ள முக்கியமான நகரம் எது? டெல்லி. அடுத்து ஒரு பொறுத்துக. கொடுக்கப்பட்டுள்ள நதிகளை அவைகள் பாயும் பீடபூமிகளுடன் சரியாக பொருதுக. ஃபஸ்ட்டு மால்வா பீடபூமி. மால்வா பீடபூமி வந்து சம்பல். சோட்டா நாக்பூர் பீடபூமி தாமோதர். மேகாலயா பீடபூமி யமுனை. மகாராஷ்டிரா பீடபூமி தப்தி. மகாராஷ்டிரா பீடபூமி தப்தி. மால்வா பீடபூமி சம்பல். சோட்டா நாக்புரி பீடபூமி தாமோதர். மேகாலயா பீடபூமி யமுனை. மகாராஷ்டிரா பீடபூமி தப்தி. ஆன்சர் வந்து பி.
கீழ்கண்ட மலைத்தொடர்களை வடக்கு தெற்காக வரிசைப்படுத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். வடக்கிலிருந்து தெற்காக வந்து நம்ம மலையை வந்து வரிசைப்படுத்தணும். அதாவது வடக்குலேருந்து தெற்கு நோக்கி செல்லக்கூடிய மலைகளை ஃபஸ்ட்டு வந்து 1 2 4 3. ஆன்சர் வந்து டி தான் ஆன்சரு. ஃபஸ்ட்டு வந்து காரகோரம் மலைத்தொடர், அடுத்து லடாக் மலைத்தொடர், அப்புறம் ஜாஸ்கர் மலைத்தொடர், அப்புறம் பீர்பாஞ்சல் மலைத்தொடர். இதெல்லாம் கேட்டாங்கன்னா இந்த கொஷின் அப்படியே தான் கேட்பாங்க. இதை அப்படியே நம்ம வந்து பார்த்துட்டு போயிடலாம். கீழ்கண்ட மலைத்தொடர்களை வடக்கு தெற்காக வரிசைப்படுத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள, அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து காரகோரம். ஃபஸ்ட்டு வந்து காரகோரம், அப்புறம் லடாக், அப்புறம் ஜாஸ்கர், அப்புறம் வந்து பீர்பாஞ்சல். ஆன்சர் வந்து டி. இமயமலையின் லாஹீல் மற்றும் ஸ்பீட்டி எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா இமாச்சல் இமயமலையில் இருக்குது. இமாச்சல் அப்படிங்கிறது என்ன? சிறிய இமயமலை. இமயமலையின் லாஹீல் மற்றும் ஸ்பீட்டி எங்கே அமைந்துள்ளது? இமாச்சல் இமயமலை. இந்தியாவை 6 உயிரின புவியியல் மண்டலங்களாக பிரித்தவர் யார்? பிரேட்டர் SH. இந்தியாவை 6 உயிரின புவியியல் மண்டலங்களாக பிரித்தவர் யார்? பிரேட்டர் SH. பின்வரும் மலைத்தொடரில் உலகில் பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு ஆரவல்லி மலைத்தொடர். ஆரவல்லி மலைத்தொடர் உலகிலேயே மிக பழமையான மடிப்பு மலைகளில் ஒன்றாகும். பின்வரும் மலைத்தொடர்களில் எது பழமையான மலைகளின் பிரதிபலிப்பு அப்படிங்கிறது ஆரவல்லி மலைத்தொடர். கீழ்கண்ட மலைகளை அது அமைந்துள்ள இடங்களோடு நம்ம பொருத்தணும். விழுப்புரம் வந்து கீழ்கண்ட மலைகளை அது அமைந்துள்ள இடங்களோடு பொறுத்துக்கன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கு ஆன்சர் வந்து சி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் வந்து மகேந்திரகிரி மலை அப்படின்னு சொல்கிறாங்க, அது தவறு. விழுப்புரத்துக்கு என்ன வரும் அப்படின்னா விழுப்புரம் செஞ்சி மலை, விழுப்புரம் செஞ்சி மலை. பெரம்பலூர் வந்து பச்சை மலை. கன்னியாகுமரி வந்து மருதுவாழ் மலை. திருநெல்வேலி வந்து மகேந்திரகிரி மலை வரும். இங்கே ஆன்சர் வந்து சீண்டு தப்பாக கொடுத்துருக்காங்க. விழுப்புரத்துக்கு வந்து செஞ்சி மலை, பெரம்பலூருக்கு வந்து பச்சை மலை, கன்னியாகுமரிக்கு வந்து மருதுவாழ் மலை, திருநெல்வேலிக்கு வந்து மகேந்திரகிரி மலை. இப்போ நம்ம பார்க்கலாம் தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய மலைகள் எங்கெங்கெல்லாம். கோயம்புத்தூரில் பார்த்தோன்னா மருதமலை, வெள்ளியங்கிரி மற்றும் ஆனைமலை. கோயம்புத்தூரில் மருதமலை, வெள்ளியங்கிரி மற்றும் ஆனைமலை. தருமபுரியில் தீர்த்தமலை, சித்தேரி மலை, வத்தல் மலை. தருமபுரியில் தீர்த்தமலை, சித்தேரி மலை, வத்தல் மலை. திண்டுக்கல்லில் வந்து பழனி மலை. ஈரோட்டில் சென்னிமலை, சிவன்மலை. ஈரோட்டில் சென்னிமலை, சிவன்மலை. திருப்பத்தூரில் ஏலகிரி மலை, திருப்பத்தூர் ஏலகிரி மலை. தென்காசியில் பொதிகை மலை, தென்காசியில் பொதிகை மலை. வேலூரில் ஜவ்வாது மற்றும் ரத்தின மலை, வேலூரில் ஜவ்வாது மற்றும் ரத்தின மலை. நாமக்கல்லில் கொல்லிமலை. சேலமில் சேர்வராயன் மலை, கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள். சேலமில் சேர்வராயன் மலை, கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள். கள்ளக்குறிச்சியில் கல்வராயன் மலை, கள்ளக்குறிச்சியில் கல்வராயன் மலை. விழுப்புரத்தில் செஞ்சி மலை, விழுப்புரத்தில் செஞ்சி மலை.
பெரம்பலூரில் பச்சை மலை, கன்னியாகுமரியில் மருதுவாழ் மலை, திருநெல்வேலியில் மகேந்திரகிரி மலை. இந்த நாளையும் அப்படியே சேர்த்து தான் கேட்டிருக்காங்க. விழுப்புரம் செஞ்சி, பெரம்பலூர் பச்சை, கன்னியாகுமரி மருதுவாழ் மலை, நீலகிரி மகேந்திரகிரி மலை. நீலகிரிங்கிறது நீலகிரி மலை தான். மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் எந்த திட்டத்தின் மூலம் பயனடைகின்றன அப்படின்னா சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம். மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் எந்த திட்டத்தின் மூலம் பயனடைகின்றன? சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம். பல்நோக்கு திட்டம் மற்றும் ஆறுகள் பயனடையும் மாநிலங்கள். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டம் அப்படின்ட்டு இருக்குது பல்நோக்கு திட்டம். அது வந்து எந்த ஆறுனா தாமோதர். இதனால் பயனடையும் மாநிலங்கள் பார்த்தோன்னா மேற்கு வங்காளமும் ஜார்க்கண்டும். தாமோதர் பள்ளத்தாக்கு திட்டத்தினால் பயனடையும் மாநிலங்கள் வந்து மேற்கு வங்காளம், ஜார்க்கண்ட். அதே மாதிரி பக்ரா நங்கல் திட்டம். பக்ரா நங்கல் அப்படிங்கிறது உலகின் மிகப்பெரிய புவியீர்ப்பு அணை. இது வந்து சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. பக்ரா நங்கல் வந்து சட்லஜ் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குது. இது உலகின் பெரிய புவியீர்ப்பு அணை. இதனால் பயனடையும் மாநிலங்கள் எது அப்படின்னா பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். பக்ரா நங்கல் வந்து சட்லஜ் அணையின் குறுக்கே கட்டிருக்காங்க. பயனடையும் மாநிலங்கள் வந்து பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். ஹிராகுட். ஹிராகுட்டுங்கிறது உலகின் நீளமான அணை. உலகின் மிக நீளமான அணை தான் ஹிராகுட் அணை. இது வந்து மகாநதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குது. இதனால் பயனடையும் மாநிலம் வந்து ஒடிசா. ஒடிசா. கோசி திட்டம். கோசிங்கிறது கோசி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்குது. இதனால் வந்து பயனடையக்கூடிய மாநிலங்கள் வந்து பீகார் மற்றும் நேபாளம். கோசி திட்டத்தினால் பயனடையக்கூடிய மாநிலங்கள் வந்து பீகாரும் நேபாளமும். துங்கபத்ரா. துங்கபத்ரா வந்து துங்கபத்ரா ஆற்றின் குறுக்கே தான். இதனால் பயனடையக்கூடியது ஆந்திரா, கர்நாடகா. தெகிரி அணை. தெகிரி அணை வந்து பாகீரதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. இதனால் பயனடையக்கூடிய மாநிலம் உத்தரகாண்ட். தெகிரி அணை பாகீரதி ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டிருக்கு. இதனால் பயனடையக்கூடிய மாநிலம் வந்து உத்தரகாண்ட். சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் சம்பல் ஆற்றின் குறுக்கே கட்டப்பட்டுள்ளது. சம்பலால் பயனடையக்கூடிய மாநிலம் ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம் வந்து சம்பல் ஆற்றின் குறுக்கே கட்டியிருக்காங்க. மாநிலங்கள் பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். நாகார்ஜுன் சாகர் திட்டம் வந்து கிருஷ்ணா ஆற்றின் குறுக்கே கட்டியிருக்காங்க. இதனால் பயனடையக்கூடிய மாநிலம் வந்து ஆந்திரா, ஆந்திர பிரதேசம். சம்பல் வந்து ராஜஸ்தான் மற்றும் மத்திய பிரதேசம். சர்தார் சரோவர் திட்டம். சர்தார் சரோவர் வந்து நர்மதை ஆற்றின் குறுக்கே கட்டியிருக்காங்க. இதனால் பயனடையக்கூடிய மாநிலங்கள் வந்து மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். சர்தார் சரோவர் திட்டம் வந்து நர்மதை ஆற்றின் குறுக்கே கட்டியிருக்காங்க. இதனால் பயனடையக்கூடிய மாநிலங்கள் மத்திய பிரதேசம், மகாராஷ்டிரா, ராஜஸ்தான். இந்திரா காந்தி கால்வாய் திட்டம் இதுவும் சட்லஜ் ஆற்றின் குறுக்கே தான் கட்டியிருக்காங்க. பக்ராநங்கலும் சட்லஜ் ஆற்றின் குறுக்கே. பக்ராநங்கல்னாலும் நம்ம பார்த்தோம்ல ஏற்கனவே பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான் தான். சட்லஜ் ஆற்றின் குறுக்கே வந்தாவே அது இந்திரா காந்தி கால்வாய் திட்டமும் பக்ராநங்கலும் சட்லஜ் ஆற்றின் குறுக்கே தான் கட்டியிருக்காங்க. இதனால் பயனடையக்கூடிய மாநிலங்கள் வந்து பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான். மேட்டூர் அணை வந்து காவிரி, அது தமிழ்நாடு. இந்த பயனடைய மாநிலம் வந்து தமிழ்நாடு.
இப்போ நமக்கு கேட்டிருக்கிறது மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் எந்த திட்டத்தின் மூலம் பயனடைகின்றன? சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம். மத்திய பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்கள் சம்பல் பள்ளத்தாக்கு திட்டம். வளிமண்டலம் 4 அடுக்குகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. அவற்றில் புவியின் மேற்பரப்புடன் தொடர்புடைய அடுக்கு ட்ரோபோஸ்பியர். புவியின் மேற்பரப்புடன் தொடர்புடைய அடுக்கு வந்து ட்ரோபோஸ்பியர். தெலுங்கானா என்னும் பெயர் திரிலிங்க தேசம் என்னும் டேஷில் காணப்படும் 3 பழமையான சிவன் கோயில்களிலிருந்து பெறப்பட்டது. ஆன்சர் வந்து காலேஸ்வரம், ஸ்ரீசைலம், திராக்ஷிரமம் அப்படிங்கிற 3 பழமையான சிவன் கோயிலேருந்து பெறப்பட்டது தான் தெலுங்கானா. தெலுங்கானா அப்படிங்கிற பெயர் திரிலிங்க தேசம் என்னும் காலேஸ்வரம், ஸ்ரீசைலம், திராக்ஷாமம் அப்படிங்கிற 3 பழமையான சிவன் கோயிலேருந்து பெறப்பட்டது. கபாலீஸ்வரர் மட்டும் வராது. ஆன்சர் வந்து 1, 2, 3. இந்தியாவின் புவியியல் பகுதிகள் பரந்த அளவில் பின்வரும் அம்சங்களை கொண்ட இயற்பியல் பகுதிகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்தியாவினுடைய புவியியல் பகுதிகள் பார்த்தோம் அப்படின்னா இந்திய நிலப்பகுதி பல மாறுபட்ட இயற்கை நிலத்தோற்றங்களை பெற்றுள்ளது. இந்தியாவினுடைய இயற்கை அமைப்பை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா 5 பெரும் பிரிவுகளாக நமக்கு பிரிச்சிருக்காங்க. இப்போ அதில் என்னெல்லாம் இருக்குன்னா வடக்கு மலைகள், வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், கடற்கரை சமவெளிகள், தீவுகள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க? இமாலய பகுதிகள் கொடுத்துருக்காங்கல்ல, அது வந்து வடக்கு மலைகளில் வந்துடுமா? இமாலய பகுதிகள் வந்து வடக்கு மலைகளில் வந்துடும். சிந்து கங்கை சமவெளி வந்து வடபெரும் சமவெளிகளில் வந்துடும். அது மாதிரி தீபகற்ப பகுதிகள், தீபகற்ப பீடபூமி அதுவும் வந்துடும். மேற்கு தொடர்ச்சி மலை வந்து இதில் வந்து வராது. வடக்கு மலைகள் தான் கொடுத்துருக்காங்க, மேற்கு தொடர்ச்சி மலை வராது. வடக்கு மலைகள் அப்படின்னா நமக்கு எது வரும் அப்படின்னா அது வந்து இமயமலை, அதுதான் வந்து வடக்கு மலைகளில் வரும். அப்போ இதில் ஆன்சர் வந்து எது கிடையாது அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை மட்டும் வராது. இந்தியாவின் புவியியல் பகுதிகள் பரந்த அளவில் பின்வரும் அம்சங்களை கொண்ட இயற்பியல் பகுதிகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. இந்திய நிலப்பகுதி பல மாறுபட்ட இயற்கை நிலத்தோற்றங்களை பெற்றுள்ளது. அது வந்து 5ஆக பிரிச்சிருக்காங்க. வடக்கு மலைகள், வடபெரும் சமவெளிகள், தீபகற்ப பீடபூமிகள், கடற்கரை சமவெளிகள், தீவுகள் அப்படின்னு பிரிச்சிருக்காங்க. இல்லை தீவுகள் கொடுக்கல. அப்போ வடக்கு மலைகள் அப்படிங்கிறது இமயமலைகளில் வந்துடுது, வடபெரும் சமவெளிகள் அப்படிங்கிறது சிந்து கங்கை சமவெளிகளில் வந்துடுது, தீபகற்ப பீடபூமிகள் வந்து தீபகற்ப பகுதிகளில் வந்துடுது, மேற்கு தொடர்ச்சி மலை வந்து கிடையாது. அப்போ ஆன்சர் வந்து 1, 2, 3 மட்டும் சரி. வடக்கில் உள்ள விந்தியன் மலைத்தொடர் மற்றும் தெற்கு சாத்பூரா மலைத்தொடருக்கும் இடையில் செல்லும் பிளவு பள்ளத்தாக்கில் மேற்கே நோக்கி பாயும் ஆறு வந்து என்ன ஆறுனா நர்மதா. வடக்கில் உள்ள விந்தியன் மலைத்தொடர் மற்றும் தெற்கு சாத்பூரா மலைத்தொடருக்கும் இடையே செல்லும் பிளவு பள்ளத்தாக்கில் மேற்கே நோக்கி பாயும் ஆறு வந்து நர்மதை ஆறு.
நர்மதை ஆறு தீபகற்ப பீடபூமியினை இரு பெரும் பகுதிகளாக பிரிக்கிறது. இதன் வடபகுதியினை மத்திய உயர்நிலங்கள் என்றும் தென் பகுதியினை தக்கான பீடபூமி என்றும் அழைப்பர். விந்திய மலைக்கு தென்பகுதியில் பாயும் ஆறுகளான கோதாவரி, காவிரி, மகாநதி, கிருஷ்ணா போன்றவை கிழக்கு நோக்கி பாய்ந்து வங்காள விரிகுடா கடலில் கலக்கின்றன. விந்திய மலையின் தென்பகுதியில் உள்ள பிளவு பள்ளத்தாக்குகளின் வழியே நர்மதை மற்றும் தப்தி ஆறுகள் மேற்கு நோக்கி பாய்ந்து அரபிக்கடலில் கலக்கின்றன. இந்த ஆறுகள் வந்து எதன் வழியாக பாயுது? பிளவு பள்ளத்தாக்கில் அதான் சொல்லியிருக்காங்க. வடக்கில் உள்ள விந்தியன் மலைத்தொடர் மற்றும் தெற்கு சாத்பூரா மலைத்தொடருக்கும் இடையில் செல்லும் பிளவு பள்ளத்தாக்கில் மேற்கு நோக்கி பாயும் ஆறு வந்து எது அப்படின்னா நர்மதை. கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம் 2695 மீட்டர். கடல் மட்டத்திலிருந்து ஆனைமுடியின் உயரம் 2695 மீட்டர். இமயமலை பற்றி குறிப்பிடும் பின்வரும் வாக்கியங்களில் எது சரியானது? அதான் நம்ம இமயமலை வந்து மூன்று பிரிவுகளாக பிரிக்கிறோம். ஃபஸ்ட்டு பெரிய இமயமலை அப்படின்னா ஹிமாத்ரி, சிறிய இமயமலைனா ஹிமாச்சல், சிவாலிக் அப்படின்னா நம்ம வெளி இமயமலை அப்படின்னு பார்த்தோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க? பெரிய இமயமலை ஹிமாத்ரி என்று அழைக்கப்படும், இது கரெக்டு. சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி அதிக மழையினை பெறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து தவறு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள் இமயமலை தொடரில் அமைந்துள்ளன. புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள் எல்லாமே வந்து இமயமலை தொடரில் இருக்குது. இதுவும் வந்து கரெக்டு. சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி அதிக மழையை பெறுகிறது அப்படிங்கிறது மட்டும். அப்போ இதில் ஆன்சர் என்ன அப்படின்னா 1 மற்றும் 3 ரெண்டும், 1 மற்றும் 3 வந்து கரெக்டு. அதாவது பெரிய இமயமலை ஹிமாத்ரி என்று அழைக்கப்படும் புகழ்பெற்ற கோடை வாழிடங்கள் இமயமலை தொடரில் அமைந்துள்ளன. நம்ம பார்க்குறோம்ல, புகழ்பெற்ற கோடை வாழிடங்களான சிம்லா, முசௌரி, நைனிடால், அல்மோரா, ராணிகட் மற்றும் டார்ஜிலிங் போன்றவை இந்த மலைத்தொடரில் அமைந்துள்ளன. பெரிய இமயமலை நம்ம என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னா ஹிமாத்ரி என்று அழைக்கப்படும். அதில் போட்டிருக்காங்க பாருங்க, சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி வந்து குறைவான மழையினை பெறுகிறது அப்படின்னு போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன போட்டிருக்காங்க? சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இப்பகுதி அதிக மழையை பெறுகிறதுன்னு கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? பெரிய இமயமலை அல்ல ஹிமாத்ரிக்கு கீழே என்ன கொடுத்துருக்காங்க? பெரிய இமயமலை சிறிய இமயமலைக்கு வடக்கே உயர்ந்து செங்குத்தாக அமைந்துள்ளது. இதன் சராசரி அகலம் 25 கிலோமீட்டர் மற்றும் சராசரி உயரம் 6000 மீட்டர் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது இந்த பெரிய இமயமலை வந்து குறைவான மழையை தான் பெறுகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க நமக்கு? சிறிய இமயமலை மற்றும் சிவாலிக் குன்றுகளை ஒப்பிடும்போது அதிக மழையை பெறுகிறதுன்னு சொன்னதுனால இந்த கூற்று வந்து தவறு. 1 மற்றும் 3 வந்து சரி. இந்தியாவின் நீளமான எல்லை கொண்ட நாடு பங்களாதேஷ். அது ஏற்கனவே பார்த்தோம்ல, பங்களாதேஷ். இமயமலையின் காங்கரா பள்ளத்தாக்கு அமைந்துள்ள இடம் ஹிமாச்சல். இமயமலையில் காங்கரா பள்ளத்தாக்கு அமைந்துள்ள இடம் வந்து ஹிமாச்சல்.
காமாமஸ் வினினால்ஸ் மற்றும் கேமமஸ் இனங்களை கொண்ட இந்தியாவின் பூக்கடை பகுதி எது? தக்கான பிரதேசம். காமாமஸ் வினினால்ஸ் மற்றும் கேமமஸ் இனங்களை கொண்ட இந்தியாவின் பூக்கடை பகுதி எது? தக்கான பிரதேசம். இந்தியாவின் முக்கிய நிலப்பகுதி எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னா 68.7 வடக்கு அச்ச ரேகை முதல் 37 டிகிரி 6 வடக்கு அச்ச ரேகை வரையிலும், 68.7 கிழக்கு தீர்க்க ரேகை முதல் 97.25 25 கிழக்கு தீர்க்க வரையிலும் பரவியுள்ளது. இந்தியா அமைவிடம் எப்படி இருக்குது? 8 டிகிரி 4 வட அட்சம் முதல் 37 டிகிரி 6 வட அட்சம் வரையிலும், 68 டிகிரி 7 கிழக்கு தீர்க்கம் முதல் 97 டிகிரி புள்ளி 25 கிழக்கு தீர்க்கம் வரையிலும் பரவியுள்ளது. அட்ச தீர்க்க பரவலின்படி இந்தியா முழுமையும் வடக்கு மற்றும் கிழக்கு அரைக்கோளத்தில் தான் அமைந்திருக்குது. எந்த பகுதியில் சாம்பார் ஏரி அமைந்துள்ளதுன்னா ராஜஸ்தான் சமவெளியில தான் சாம்பார் ஏரி அமைந்துள்ளது. ராஜஸ்தான் சமவெளி ஆரவல்லி மலைத்தொடருக்கு மேற்கில் ஏறத்தாழ 1,75,000 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த சமவெளி லூனி மற்றும் மறைந்து போன சரஸ்வதி ஆறுகள் படிவுகளால் உருவானது. பல உப்பு ஏரிகள் ராஜஸ்தான் சமவெளியில் காணப்படுகின்றன. ஜெய்ப்பூருக்கு அருகில் உள்ள சாம்பார் ஏரி அல்லது புஷ்கர் ஏரி அவற்றில் குறிப்பிடத்தக்கதாகும். அப்போ நமக்கு என்ன கேட்டிருக்காங்க? சாம்பார் ஏரி எங்கே இருக்குது அப்படின்னா ராஜஸ்தான் சமவெளியில் அமைந்திருக்குது. சுண்ணாம்பு பிரதேசத்தில் அரித்தல் தொழில் மூலம் ஏற்படும் நில தோற்றங்களை வரிசைப்படுத்துக. லாப்பீஸ், அப்புறம் வந்து டொலைன்ஸ், அதுக்கப்புறம் உவாலா, அப்புறம் பார்த்தோன்னா இயற்கை பாலம். லாப்பீஸ், டொலைன்ஸ், உவாலா, அப்புறம் இயற்கை பாலம். இது வந்து நமக்கு இப்போதைக்கு சிலபஸில் இல்லை, இது சிலபஸ்லேருந்து எடுத்துட்டாங்க. சுண்ணாம்பு பாறை பிரதேசத்தில் மேற்பரப்பு நீரோட்டங்கள் உறிஞ்சு துளைகள் மூலம் மறைந்து போகும் பொழுது இவ்வாறு அறியப்படுகிறது. குருட்டு பள்ளத்தாக்கு. சுண்ணாம்பு பாறை பிரதேசத்தில் மேற்பரப்பு நீரோட்டங்கள் உறிஞ்சு துளைகள் மூலம் மறைந்து போகும்போது எவ்வாறு அறியப்படும் அப்படின்னா குருட்டு பள்ளத்தாக்கு. தடைகளுக்கு இடையில் மணல் குவிப்பு எவ்வாறு அழைக்கப்படும் அப்படின்னா மணல் திட்டு. தடைகளுக்கு இடையில் மணல் குவிப்பு எவ்வாறு அழைக்கப்படும்? மணல் திட்டு.